ஹாய் உறவுகளே, ஒரு விஷயம் தோணுச்சுங்க, சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் ஸ்கூல் போயிட்டு போயிட்டுருக்கேன். அப்படியே ஸோ பேசலாம் அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிராமத்து தான் இது. நான் வந்த ஊர். இங்கேயே சின்னோண்டு ட்ரௌசர் நம்ம குழந்தைங்கள போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி அந்த பொண்ணு செவன்த்து எயித்தாவது படிப்பாள், போட்டுக்கிட்டு சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறா. இப்போ கிராமத்துலேயே இப்படி இருக்கும்போது சிட்டியில் அதை விட மோசமாக ட்ரெஸ்ஸஸ் போடுறீங்க. அப்புறம் நீங்களாம் பார்க்குற கண்ணோட்டம் தான், நாங்கள் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவோன்னு சொல்கிறீங்க. அப்போ ஆ ஆபத்து வரும்பொழுது ஓகேவா, இந்த காலத்தில் பாதுகாப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னா நம்மளோட உடைகளை நம்ம தான் சரி செஞ்சுக்கணும். பெற்றவங்க நிறைய அலோவ் பண்ணுறீங்க. பெற்றவங்க கொஞ்சம் நம்ம மாடர்னாக நம்ம பிள்ளைகள வளர்க்கணும்னு நினைக்கிறத விட பாதுகாப்பாக வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.